அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் ஆடி பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த நன்னாளில் நமக்கு வந்து சில நல்ல நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு, அதான் ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Max Venture. So Max Venture பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மேக்ஸ் வெஞ்சரோட நமக்கு வந்து விட்ரா வந்துருச்சுங்க. ஓகேவா, இன்றைக்கும் வந்து வந்துருச்சு. ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து நான் பேமெண்ட் ப்ரூஃபை ஃபஸ்ட்டு காட்டிடுறேன் இப்போது, சரியா? ஸோ மூணாந்தேதி இன்றைக்கி, சரிங்களா? ரெண்டு ஐடி, ஃபஸ்ட் ஐடி ஃபஸ்ட் ஐடிக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபா வந்திருக்கு. ஸோ ரெண்டாவது ஐடி ரெண்டாவது ஐடிக்கு நாலாயிரத்தி ஐம்பது ரூபா வந்திருக்கு. நான் ரெண்டு ஐடி தாங்க போட்டிருக்கேன், அதுக்கு அளவுக்கு அதிகமாகலாம் போடல. ஸோ ரெண்டு ஐடி ஃபார்ம் பண்ணி ரெண்டு ஐடிக்கு டீம் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? ஸோ இப்போது ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் எந்த கண்டிஷனுமே இல்லாமல் இருந்தது. இப்போது வந்து விட்ரா எடுக்கிறதுக்கு ரெண்டு டேரக்டர் ஃபைல் எல்லாத்துக்குமே இப்போ கேட்டிருக்கு புதுசாக, ஓகேங்களா? புதுசாக வந்து இப்போ எனக்கு கூட வந்து ரீசெட் பண்ணாங்க, எல்லாமே ஜீரோ ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் விட்ரா எடுக்கும்போது ரெண்டு ரெஃபல் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு ரெஃபல் வந்து நீங்களே கூட போட்டுக்கலாம், ஓகேவா? நான் நானே தான் போட்டேங்க. நான் ஏற்கனவே ஏகப்பட்ட ரெஃபல் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் வந்து நம்ம விட்ரா பண்ணும்போது கொடுக்க சொல்லி கேட்டது, அதனால் அது வந்து நம்ம கொடுத்துட்டோம், ஓகேங்களா? கொடுத்துட்டு கொடுத்த உடனே நம்ம இன்ஃபார்ம் பண்ணோம். அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு நமக்கு வந்து அது எனபிள் ஆயிடுச்சு, நமக்கு வந்து வந்துச்சு. அடுத்த மூணு நாளாக நான் வந்து வரிசையாக விட்ரா கொடுத்துட்டே இருந்தேன், வந்துகிட்டே இருக்குது, சரிங்களா? ஸோ நேற்று கூட நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன், ப்ரூஃப் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ நல்ல விதமான இன்கம். இது சின்ன கான்செப்ட் தான் நினச்சி அலட்சியமாக செயல்படாதீங்க. டெய்லி வீடியோ பாருங்கள். டெய்லி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஏர்ன் பண்ணிட்டே வாங்க. முப்பது நாள் டைம் இருக்குது. முப்பது நாளில் நீங்கள் வந்து ரெண்டு ரெஃபர் கொடுத்தா போதும், ஓகேவா? நீங்களே கூட போட்டுக்கலாம். ஒரே நேமில் ஒரே பேரில் ஒரே அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து நான் ரெண்டு ஐடி போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு ஐடி போட்டிருக்கேன் இல்லையா, எல்லாமே சேம் டீட்டெயில் தான் கொடுத்தேன். ரெண்டு ஐடி போட்டுக்க முடியுது, சரிங்களா? அன்லிமிட்டட் ஐடி ஐடி கூட போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இருந்தாலும் வந்து இன்னொரு ஐடிக்கு வந்து ஒய்ஃப் பேரில் ரெண்டு ஐடி போட்டு அதுக்கு தான் விட்ரா கொடுத்தேன். அது இன்னும் ரெண்டு ஐடி இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு ஐடி தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுறது மெயினாக, சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம லாகின் பண்ணி காட்டுறோம். இந்த இந்த பேமெண்ட் வந்து எவ்வளோ கொடுத்தா எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து அக்கௌண்ட்டுக்கு வந்த பேமெண்ட்டுங்க இது. ஆனால் நான் எவ்வளோ கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஸோ எல்லாமே வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணுறது இப்படி தான் இருக்கும். யூசர் ஐடி போட்டு தான் லாகின் பண்ண முடியும். யூசர் ஐடி போடணும், ஓகேங்களா? ஐடி நம்பர் வந்து கொடுப்பாங்க. அந்த ஐடி போட்டு லாகின் பண்ணால் லாகின் ஆகும். ஸோ இது என்னோடய ஃபஸ்ட் ஐடி, ஓகேங்களா? இது என்னோடய ஃபஸ்ட் ஐடி. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வந்து வந்து நிற்கிதுங்க, ஓகேவா? ஆனால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் விட்ரா பண்ண முடியும். நான் வந்து காலையிலேயே பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரரூவா பக்கமாக நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா பக்கமாக நான் விட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சின்ன கான்செப்ட் சொல்லி விட்டுருந்தோம்னா நம்ம வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்க முடியாது இல்லையா? இதில் எல்லாம் என்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி சில பேர் அலட்சியமாக இருக்கீங்க. ஆனால் சின்ன சின்ன கான்செப்ட் தான் நமக்கு வந்து பெரிய வருமானம் எடுத்து கொடுக்குது. ஏன்னா மக்கள் வந்து அதிகமாக பணம் ஸ்பெண்ட் பண்ணி வரதோட சின்ன பணம் போட்டு வராங்க, எல்லாமே சம்பாதிக்கணும் எண்ணங்கள் வருது. ஸோ ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட நமக்கு வந்து சின்ன அமௌண்ட்டாக போகும்னு சொல்லி வராங்க, சரிங்களா? அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் வரவங்களாம் சம்பாதிக்கிறாங்க. என் கூட சேர்ந்து வந்தவங்களாம் சம்பாதிச்சிருக்காங்க, இப்போ சம்பாதிச்சிட்டும் இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து டீம் க்ரோத்தும் நான் வந்து கொடுத்துருக்கேன். என் ஃபஸ்ட் ஐடிலேயே வந்து பார்த்திங்கன்னா இரநூறு டேரக்டர் பக்கமாக வந்து வந்திருக்கு.
ஸோ ஐடி வந்து நம்ம லிங்க்லாம் இங்கே இருக்கும், உங்கள் உங்களோட லிங்க்கும் இங்கே இருக்கும். நீங்கள் காப்பி பண்ணி நீங்கள் மற்றவங்க சென்ட் பண்ணி நீங்கள் ஐடி போட்டுக்கலாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆப்ஷனுக்குள்ளே எல்லாமே ஆப்ஷன் பற்றி வீடியோ போட்டிருக்கோம் தனியாக. எல்லா ஆப்ஷன் படித்து பார்த்துக்கோங்க. விட்ரா கொடுக்குறது முன்னாடி ப்ரொஃபைல் ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் பேங்க் டீட்டெயிலாம் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா பேங்க் இன்ஃபோன் இருக்கும். இங்கே போயிட்டு உங்களோட பேங்க் டீட்டெயிலாம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க, சரியா? கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு விட்ரால்குள்ளே போயிட்டுனா விட்ரால் வந்து நீங்கள் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக வந்து நான் என்னோடய பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா பிளான் எடுத்திருக்கேன். தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா மினிமம் வந்தால் எடுத்துக்கலாம். அதேமாதிரி உங்கள் பிளான் என்னவோ அவங்கவுங்க பிளானுக்கு இங்கே விட்ரா ஆப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்கவுங்க பிளானுக்கு விட்ரா மினிமம் அமௌண்ட் வந்து போட்டிருக்கும், சரிங்களா? அதை வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆஃப் நான் தொள்ளாயிரத்தி அறுபது இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு பேலன்ஸ் பாருங்க இவ்வளோ காட்டிகிட்டு இருக்கா. இப்போ தொள்ளாயிரத்தி அறுபது இன்ட்டு டபுள் மடங்கு தொள்ளாயிரத்தி அறுபது தான் பண்ண முடியும். தொள்ளாயிரத்தி அறுபது இருந்துச்சுன்னா ஓகேவா. இதே ஆயிரம் ரூபா இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், தொள்ளாயிரத்தி அறுபது தான் பண்ண முடியும், ஓகேங்களா? இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸோ கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிட்டேன், ஓகேவா? தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா என்னோடய பிளானுக்கு. உங்களோட பிளானுக்கு என்ன போட்டு போட்டுக்கோங்க, சரியா? ஸோ பேலன்ஸ் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. அதுக்கோ ஈக்குவல் பண்ணி நான் கொடுக்கணும். இப்போ ரெண்டு மடங்கு போட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வருதா? இப்போ மூணு மடங்கு போட்டால் எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வருது. நாலு மடங்கு போட்டால் மூவாயிரத்தி எட்நூறுரூவா வருது. ஆனால் என்னோடய அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குது? மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு ரூபா இருக்குது. அப்போ நான் எவ்வளோ கொடுக்கலாம்? இன்ட்டு மூணு, ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வந்து கொடுத்துக்கலாம், ஓகேவா? இல்லைனா வந்து மூவாயிரத்தி அந்த சம்திங் வந்து பார்த்திங்கன்னா அது வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து சப்மிட் கொடுத்தேன்னா விட்ரா வந்து வந்துடும். நான் ஆல்ரெடி ஒரு நாளைக்கு ஒன் டைம் தான் விட்ரா பண்ண முடியுங்க, ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் பண்ணிட்டேன், மொத்தம் எட்டு டைம் விட்ரா பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு சின்ன பிளான் போட்டேன், நூற்றி இருபது தான் எடுத்தேன், அக்கௌண்ட்டுக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சு. அடுத்ததும் வந்து ஒன் டுவெண்ட்டி எடுத்தேன், அதுவும் வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு. அது ஒரே நாளில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாளில் எடுத்தேன். இருபத்தாறாந்தேதி இருபத்தேழாந்தேதி எடுத்தேன். அடுத்து இருபத்தெட்டாந்தேதி விட்ரா கொடுத்தேன், இருபத்தொம்போதாந்தேதி விட்ரா கொடுத்தேன், சரிங்களா? வரிசையாக பாருங்கள், இருபத்தொம்போதாந்தேதி தான் பல்கான அமௌண்ட் கொடுத்தேன், சரிங்களா? ஸோ அடுத்தது இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பதாந்தேதி கொடுத்துட்டேன். முப்பத்தி ஒன்றில் தான் நமக்கு வந்து விட்ரா வரல, முப்பதாந்தேதி வரைக்கும் வந்துச்சு. முப்பத்தொன்னில் வந்து முப்பத்தொன்று ஒன்று ஒன்றாந்தேதி நைட்டு தான் வந்து மறுபடியும் கொடுக்க முடிஞ்சது. ஸோ ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் சிஸ்டம்லாம் ஹேங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரீசெட் ஆகிடுச்சு, ஓகேங்களா? எல்லாத்துக்கும் வருத்தப்படக்கூடிய விஷயம் தான். ரீசெட் ஆகி மறுபடியும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து பார்த்து சம்பாதிச்சலாம்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் அந்த பிரச்சனை வரான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ ஒன்றாந்தேதி கொடுத்துருக்கேன், ரெண்டாந்தேதி கொடுத்துருக்கேன், மூணாந்தேதி கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாள் தான் மொத்தம் வந்து எட்டு ஒன்பது நாள்னு வச்சுக்கோங்களேன். ஒன்பது நாளில் நாற்பத்தி ரெண்டாயிரரூவா வந்து பக்கமாக இந்த இந்த மேக்ஸ் வெஞ்சர் மட்டும் சம்பாதிச்சு கொடுத்துருக்குங்க. இது வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்த அமௌண்ட்டு. ஸோ காட்டினேன் இல்லையா, இப்போ லாஸ்ட் விட்ரா காட்டினேன் இல்லையா, ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தேன். ஸோ பதினஞ்சு பர்சன்ட் பிடிப்பாங்க. பதினஞ்சு பர்சன்ட் பிடிச்சது போக இங்கே பாருங்கள் ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபா நான் காட்டினேன் இல்லையா, ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபா கரெக்டாக வந்துருக்குங்களா? ஃபஸ்ட் ஐடிக்கு கரெக்டாக வந்துட்டுருக்குங்க. ஸோ இங்கே பிடிச்சது போக இங்கே என்ன அமௌண்ட் காட்டுதோ அது வந்து ரிசீவ் ஆகிடுது. அதுவும் பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்டே ரிசீவ் ஆகுது. இப்போ சக்ஸஸ்ன்னு காட்டுச்சுன்னா நம்ம அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருந்துச்சுன்னா அது அடுத்த செகண்டே வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகிடுது, சரிங்களா?
ஓகே, இப்போ வந்து ரெண்டாவது ஐடி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓகே, இது வந்து ரெண்டாவது ஐடி. காலையில் விட்ரா கொடுத்தா மறுபடியும் ஆயிரத்தி எட்நூறுவா வந்து நிற்குது. ஸோ ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. ஏழு லெவல் இன்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதாங்க ஹைலைட்டு. இங்கே பாருங்கள், இருபத்தொம்பதாயிரரூவா இந்த ரெண்டாவது ஐடியில் இருபத்தொம்பதாயிரம் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த ஒரு ஆப் மட்டுமே ரெண்டு ஐடியும் சேர்த்து கிட்டத்தட்ட எண்பதாயிரரூவா, அதாவது அதில் ஒரு நாற்பது, இதில் ஒரு முப்பதுங்க, எழுபதாயிரரூவா பக்கமாக வந்து ஏர்ன் பண்ணி கொடுத்துருக்குங்க இந்த ஒரு ஆப் மட்டும் கடந்த ஒரு பத்து நாளைக்குள்ளே. சரிங்களா? ஸோ நீங்களும் ட்ரை பண்ணால் கண்டிப்பாக முடியும். நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்கீங்க, வாழ்த்துக்கள். நீங்களும் வந்து முயற்சி பண்ணி எடுக்கலாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் கொடுத்துருக்கேன் ரேபிட் ரெஃபலாக. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிங்க் இங்கே இருக்கும், நீங்கள் எடுத்து கொடுத்துக்கோங்க. விட்ரா பண்ணும்போது ரெண்டு ரேபிட் ரெஃபல் கேட்கும் எல்லாத்துக்கும். இப்போது அதெல்லாம் கொடுத்துருங்க. சரியா? அவங்கவுங்களே போட்டுக்கோங்க, ரேபிட் ரெஃபலாக போட்டுக்கோங்க. ஸோ நான் அதே மாதிரி நிறைய பேர் வந்து டீம் எடுத்து கொடுக்க சொல்கிறீங்க, அது முடியாத காரியங்க. நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நாங்களும் சம்பாதிக்க ஓடிட்டு இருக்கோம், மாதம் வாடகை கட்டணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து எங்கள் மாதம் வாடகை பார்த்தீங்கன்னா இருபதாயிரரூவா நம்ம வீட்டுக்கு, அதுக்காக தான் ஓடிட்டுருக்கேன். ஏதோ இந்த ஆப் வந்து சம்பாதிச்சு கொடுக்குது. நானும் மக்கள் சொல்லிட்டு இருக்கேன், மக்களும் எடுத்துகிட்டு இருக்கீங்க. சில கண்டிஷன் மட்டும் போட்டிருக்காங்க, நீங்களும் கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் அதிகமாக வருமானம் சம்பாதிக்கலாம். ஸோ எல்லாமே முயற்சி பண்ணால் முடியாத எதுவுமே இல்லைங்க. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். ஆனால் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஆள் தாங்க. ஆனால் நம்மக்கிட்டே இல்லை. நான்லாம் சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லி ஓடிட்டுருக்கேன். நம்ம சில கான்செப்ட் மூலிமா வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு இப்போ வேலை இல்லாமல் உட்காந்து ஓடிட்டுருக்கோம். இதுதான் ஃபுல் டைம் ஜாப்பாக பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் நல்ல நல்ல லோ லோ கான்செப்ட் எல்லாமே எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். மக்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டா நீங்களும் சம்பாதிக்கிறீங்க, எங்களுக்கும் சந்தோஷம் தான். சில பேர் வந்து பாதிப்படைகிறாங்க அப்படின்னா நாம் காரணமாக முடியாது, கம்பெனியோட இதுதான். எங்களோட செயலை நாங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டு இருப்போம். கம்பெனி செயலை கம்பெனி கரெக்டாக பண்ணிச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் வருமானம் கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுங்கள். இல்லைனா வந்து நம்ம கீழே யாரும் ஜாயின் பண்ண வேணாம், நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஐடி நாலாயிரத்தி எட்நூறுவா விட்ரா கொடுத்தேன், நாலாயிரத்தி ஐம்பது ரூபா வந்திருக்கு. ஓகேங்களா? அதுவும் காட்டுறேன் பாருங்க. சரிங்க, பார்த்தீங்களா? நாலாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து வந்திருக்கு. ஸோ ஒரே நாளில் நமக்கு வந்து பத்தாயிரரூபா கிட்டத்தட்ட வந்திருக்கு. ஸோ நேற்று ஒரு ஐயா ஐயா ஆறாயிரரூபா பக்கம் வந்தது, இன்றைக்கி வந்து ஒரு பத்தாயிரரூபா பக்கமாக வந்திருக்குங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பெஸ்ட்டான ஒன்று தான் தெரியுது. அதெல்லாம் லோ பேக்கேஜ் போட்டு ட்ரை பண்ணுங்கள், ஹை பேக்கேஜ் போட்டு ட்ரை பண்ணுங்கள், அது உங்கள் விருப்பம் தான். அதெல்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ரெண்டுமே நான் காட்டினேன் இல்லையா, சூப்பராக இன்கம் வந்துருக்கு. அதே மாதிரி எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணணும் எல்லாமே நான் சொல்லி கொடுத்தாச்சு. நம்ம பார்க்கல அப்படின்னா நம்ம ஒரு புது விதமான முயற்சி எடுத்திருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கோம். ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பாதைன்ற டெலிகிராம் சேனலில் வந்து நம்ம ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுவித முயற்சிலாம் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஒரே லிங்க்கில் இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி புரிஞ்சிக்கலாம். ஸோ மேக்ஸ் வெஞ்சர் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா, இந்த லிங்க் போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்ஸ், அதாவது பிளாக் பிளாக் போஸ்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதில் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் பா ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த லிங்க் நான் கொடுக்குறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேக்ஸ் வெஞ்சரில் நாற்பத்தொம்பது ரூபாயில் எண்ணற்ற வருமானங்கள் சம்பாதிக்கலாம் சொல்லி தலை போட்டிருப்பேன். இதில் வந்து லோயஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கான் பிஸ்னஸ் கான்செப்ட் போட்டு என்னென்ன இருக்கோ எல்லாமே ஓப்பனாக உங்களுக்கு டைப்பிங் வேர்டில் எல்லாம் கொடுத்தாச்சு. வீடியோவும் இருக்கும், பார்த்துக்கோங்க. சரியா? என்னென்ன பேக்கேஜ் எடுத்தால் என்னென்ன வருமானம் கிடைக்கும்னு சொல்லி இதில் போட்டிருப்பேன். அந்த லிங்க் இருக்குது, படித்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தவறாமல் எல்லாமே அதை கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் தரேன். சரிங்களா? இதில் வந்து தமிழ் டைப்பிங் பண்ணி எல்லாமே படித்து பாருங்கள். படித்து பார்த்து க தெளிவாக வந்து எல்லாமே போட்டிருப்பேன் நான். சரிங்களா? எல்லாமே இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் அதுக்கப்புறம் வந்து கம்பெனி இமேஜ் நான் போட்டிருப்பேன். கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும், பார்த்துக்கலாம். என்ன வேலை செய்ய போகிறோம்னு சொல்லி டைப் பண்ணி போட்டிருப்பேன், அதையும் பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு வரும்போது பார்க்க போகிறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ வீடியோவும் இருக்கும். நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் போட்ட வீடியோ இருக்கும். அந்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி அதுவும் நான் வந்து டைப்பிங்கில் போட்டிருப்பேன். என்னென்ன ஃபஸ்ட் முதலுக்கு இது எப்போ என்ன வித்தியாசம் சொல்லி டைப்பிங்கில் போட்டிருப்பேன். ஸோ வீடியோலாம் பழைய வீடியோ, பழைய வீடியோனா இப்போ தான் போட்டது, எட்டு நாளைக்கு முன்னாடி. கொஞ்சம் கண்டிஷன் அந்த விட்ரால மட்டும் கண்டிஷன் மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் வீடியோவில் பாஞ்சு வீடியோவில் க வீடியோவில் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயும் எல்லாமே லிங்க் இருக்கும். நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதுலேயே கிளிக் பண்ணி பாருங்கள். ஸ்டெப் ஒனில் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்குள்ளேயே உள்ளுக்குள்ளே எல்லா டீட்டெயிலும் போட்டு லாஸ்ட்டாக கொடுத்துருப்பேன் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப் டூவில் லாகின் லிங்க் இருக்கும். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாகின் பண்ணுங்கள். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது இந்த மாதிரி ஐடி நம்பர் கொடுப்பாங்க உங்களுக்கு. அந்த ஐடி நம்பரை நீங்கள் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் அது பண்ண மாட்டீங்க, அதை வந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுபோல் இந்த நிறுவனத்தில் இணைய தேவையானவை இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், இது இருந்தாவே போதும், ஜாயின் பண்ணிக்கலாம். மற்ற டாக்குமெண்ட்லாம் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் அதில் மட்டும் இல்லாமல் என்னென்ன கண்டிஷன் இருக்குது எல்லாமே போட்டிருப்பேன். லெவல் இன்கம் தாங்க அட்டகாசத்தில் ஏழு லெவல் இன்கம் இருக்குது. அந்த ஏழு லெவல் இன்கம் எடுக்கிறதுக்கு மட்டும் பதினாலு டேரக்டர் லெவல் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு லெவலுக்கும் ரெண்டு ரெண்டு டேரக்டர் லெவல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மற்றபடி செல்ஃப் இன்கம் எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேரக்டர் லெவல், லெவல் இன்கம் எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு டேரக்டர் லெவல் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எல்லாம் எடுத்துக்கலாம். மொத்தம் பதினாலு டேரக்டர் லெவல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஏழு லெவல் இன்கம் கிடைக்கும். அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஆல்ரெடி கொடுத்தது தான், அதெல்லாம் சொன்னது தான், நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவும் ஃபுல்லாக பார்த்துடுங்க. எல்லாமே உங்களுக்கு சிம்பிளாக ஒரே இதில் கொடுத்துருக்கேன். ஸோ அது அதே மாதிரி லாஸ்ட்டாக இதை குறிப்பும் படித்து பார்த்துக்கோங்க. ஸோ எந்த வித கட்டாயமும் கிடையாது. நீங்கள் ஓன் ரிஸ்க் எடுத்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சொல்லித்தர வேண்டியது கடமை. உங்களுக்கு பர்ஃபெக்டாக என்னென்ன சொல்லணுமோ சொல்லி கொடுத்தாச்சு. இதை படித்து பார்த்தாவே நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இன்கம் தர வேண்டியது கம்பெனியோட பொறுப்பு. விட்ரா இப்போதைக்கு எல்லாமே விட்ரா வந்துட்டு இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக விட்ரா கொடுத்தா இன்ஸ்டண்ட்டாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகுது. அதுவும் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருக்கணும். ஓகேவா? சில பேர் தப்பாக கொடுத்தீங்க வரலன்னா நாம போய் பார்க்க முடியாது. கரெக்டாக கொடுங்க. கரெக்டாக கொடுத்துட்டு எல்லாமே வந்து பண்ணுங்கள். எல்லாமே கரெக்டாக நடக்கும். ஏன்னா சில பேர் வந்து ஐவி கோடெலாம் தப்பாக கொடுத்துட்றாங்க. ஜீரோ போட வேண்டியதில் ஓ போட்டுறாங்க. விட்ரா சக்ஸஸ் ஆகிடுது, அது வர மாட்டேங்குது. ஓகேவா? அது மாதிரி அடுத்த டைமு வரது வரதுக்குள்ளே கண்டிஷன் மாற்றிடுறாங்க. இப்போ வந்து எல்லாமே செட் ஆகிடுச்சு. ஓகேவா? என்னென்ன செட் ஆகிடுச்சு சொல்லி கரண்ட் அப்டேட் வந்து எல்லாமே டைப்பிங் போட்டேன். இதெல்லாம் பார்த்து நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த லிங்க் நான் கொடுக்குறேன் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் நான் கொடுக்குறேன், தவறாமல் நினச்சிக்கோங்க. நிறைய அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.